நான்காம் வாரம் வியாழன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பாடல்.
ஒரு நாள் முடியும் தருணமிதில் இருளும் படர்ந்து வருகையிலே ஒருமனத்தோராய் உம் திருமுன் வருமெமை ஆட்கொள் ஆண்டவனே. பகலின் உழைப்பால் களைத்தாலும் அகத்தில் இருளை ஏற்காமல் இகத்தின் வழிகளை விட்டகன்று இயேசுவின் ஒளியை பின் செல்வோம். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய், உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். வெற்றிக்காகவும் அமைதிக்காகவும் பாடல். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி நான்கு. முன்மொழி ஒன்று. ஆண்டவரே என் பேரன்பும் புகலிடமும், அவரில் நான் நம்பிக்கை கொள்கிறேன். என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சி அளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே.
என் கட்பாறையும் கோட்டையும் அவரே, என் பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே, என் கேடயமும் புகலிடமும் அவரே, மக்களினத்தாரை எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. ஆண்டவரே, மனிதரை பற்றி நீர் அக்கறை கொள்ள அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர். அவர்களின் வாழ்நாள்கள் மறையும் நிழலுக்கு நிகரானவை. ஆண்டவரே, உம் வானவெளியை தாழ்த்தி இறங்கி வாரும். மலைகளை தொடும், அவை புகை கக்கும் மின்னலை மின்னச் செய்து எதிரிகளை சிதறடியும். உம் அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். வானின்று உமது கையை நீட்டி எனக்கு விடுதலை வழங்கும். பெரு வெள்ளம் போல் எழும் வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்களது வாய் பேசுவது பொய், அவர்களது வழக்கையோ வஞ்சமிகு வழக்கை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். முன்மொழி ஒன்று. ஆண்டவரே என் பேரன்பும் புகலிடமும், அவரில் நான் நம்பிக்கை கொள்கிறேன். முன்மொழி இரண்டு. ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர். இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதின் நரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம் ஊழியர் தாவீதை கொடிய வானின்று தப்புவித்தவரும் நீரே. எனக்கு விடுதலை வழங்கும், வேற்றினத்தார் கையினின்று என்னை விடுவித்தருளும். அவர்கள் வாய் பேசுவது பொய், அவர்களது வழக்கையோ வஞ்சமிகு வழக்கை.
இளமையில் செழித்து வளரும் செடிகள் போல் எம் புதல்வர் இருப்பாராக. அரண்மனைக்கு அழகூட்டும் செதுக்கிய சிலைகள் போல் எம் புதல்வியர் இருப்பாராக. எம் களஞ்சியங்கள் வகை வகையான தானியங்களால் நிறைந்திருப்பனவாக. எங்கள் வயல்களில் ஆடுகள் ஆயிரம் பல்லாயிரம் மடங்கு பலுகுவனவாக. எங்கள் மாடுகள் கருவுருவனவாக. எவ்வித சிதைவோ இழப்போ இல்லாதிருக்கட்டும். எங்கள் தெருக்களில் அழுகுரலும் இல்லாதிருக்கட்டும். இவற்றை உண்மையாக அடையும் மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி இரண்டு. ஆண்டவரை தம் கடவுளாக கொண்ட மக்கள் பேறு பெற்றோர். இறைவனின் தீர்ப்பு. திருவெளிப்பாடு பதினோராம் அதிகாரம் பதினேழு முதல் பதினெட்டு வரை மற்றும் பனிரெண்டாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வரை. முன்மொழி மூன்று. நம் கடவுள் வெற்றியையும் பேரரசையும் இப்போது நிலைநாட்டியுள்ளார். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, இருக்கின்றவரும் இருந்தவருமான உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் நீர் உமது பெரும் வல்லமையை வெளிப்படுத்தி ஆட்சி செலுத்தலானீர். பேற்றினத்தார் சினந்தெழுந்தனர், உமது சினமும் வெளிப்பட்டது. இறந்தோருக்கு தீர்ப்பளிக்கவும் உம் பணியாளர்களாகிய இறைவாக்கினர்கள், இறை மக்கள், உமக்கு அஞ்சும் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவருக்கும் கைமாறு அளிக்கவும் உலகை அழிப்பவர்களை அழிக்கவும் காலம் வந்துவிட்டது.
இதோ மீட்பு, வல்லமை, நம் கடவுளின் ஆட்சி, அவருடைய மெசியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டன. நம் சகோதரர் சகோதரிகள் மீது குற்றம் சுமத்தியவன் நம் கடவுள் திருமுன் அல்லும் பகலும் அவர்கள் மீது குற்றம் சாட்டியவன் வெளியே தள்ளப்பட்டான். ஆட்டுக்குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். அவர்கள் தங்கள் உயிர் மீது ஆசை வைக்கவில்லை, இறக்கவும் தயங்கவில்லை. இதன் பொருட்டு விண்ணுலகே, அதில் குடியிருப்போரே, மகிழ்ந்து கொண்டாடுங்கள். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி மூன்று. நம் கடவுள் வெற்றியையும் பேரரசையும் இப்போது நிலைநாட்டியுள்ளார். அருள்வாக்கு. கொலோசியர் அதிகாரம் ஒன்று இருபத்தி மூன்றாம் வசனம். நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்து விடாமல் நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருங்கள். உலகெங்கும் படைப்பனைத்துக்கும் நற்செய்தி பறைசாற்றப்பட்டுள்ளது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
சிறு மறுமொழி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
பசும் புல் வெளி மீது என்னை இளைப்பாறச் செய்கிறார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
கன்னிமரியாவின் பாடல். முன்மொழி. நீதியின் பொருட்டு பசித்தோரை ஆண்டவர் நலன்களால் நிரப்பியுள்ளார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரவேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். முன்மொழி. நீதியின் பொருட்டு பசித்தோரை ஆண்டவர் நலன்களால் நிரப்பியுள்ளார்.
மன்றாட்டுகள்.
ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. நம்முடைய வாழ்விற்கு ஒளி கொணர்ந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
கடவுளின் வார்த்தையானவரே, இருளடைந்த உலகிற்கு நீர் என்றென்றும் உள்ள ஒளியை கொண்டு வந்தீர். திருச்சபையில் உள்ள அனைத்து குழந்தைகளின் மனத்தையும் உள்ளத்தையும் அது திறப்பதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
பிறரின் பணிக்கென தங்களை அர்ப்பணித்துள்ள அனைவர் மீதும் கனிவு காட்டியருளும். உமது அருள் அவர்களுடைய செயல்களுக்கு தூண்டுதலாகவும் இறுதி வரை ஆதரவாகவும் இருப்பதாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
ஆண்டவரே, நீர் முடக்குவாதக்காரரை கனப்படுத்தி அவருடைய பாவங்களை மன்னித்தீர். எங்கள் எல்லா தவறுகளையும் மன்னித்து எங்கள் பாவ காரியங்களை குணப்படுத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
அறிவின் ஒளியை பின்பற்றி மனிதர்கள் புதியவற்றை கண்டுபிடிக்கிறார்கள். மனித இனத்திற்கு நலம் புரிய உமது கொடையை பயன்படுத்தி உமக்கே அவர்கள் மாட்சி அளிப்பார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
இறந்தோரை இருளினின்று உமது வியத்தகு ஒளிக்கு இட்டுச் செல்லும். உமது இரக்கத்தால் உமது மாட்சியின் ஒளியை காட்டியருளும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எம் ஒளி.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
இறுதி மன்றாட்டு.
ஆண்டவரே, எங்கள் மாலை புகழுக்கு மனமு வந்து செவிசாய்த்தருளும். உமது மகனின் முன்மாதிரியை பின்பற்றவும் எங்கள் பணிகளில் சோர்ந்து போகாமல் நற்பயனை கொண்டு வரவும் எங்களுக்கு அருள் கூர்ந்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.